இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
இயேசுவே, உந்தன் வார்த்தை எனக்கு வாழ்வு. இயேசுவே, உந்தன் பார்வை எனக்கு விளக்கு. நீ எந்தன் வாழ்வின் நிறைவாகும். இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்னை மரியாளினுடைய அன்பு பக்தர்களே, இறை வார்த்தையை கேட்டு அதன்படி வாழ வல்லமை வேண்டி நாம் இங்கே ஒன்றாக கூடி வந்திருக்கிறோம். நாம் கூடி வந்திருப்பது இறை வார்த்தையை ஈன்றெடுத்த நம் அன்பு தாய், ஆரோக்கிய தாயினுடைய திருவடிகளுக்கு. நிச்சயம் தன்னுடைய மகனை ஈன்றெடுத்த, இறை வார்த்தையை ஈன்றெடுத்த ஆண்டவர் சொன்ன அனைத்தையும் தன்னுடைய உள்ளத்திலே இருத்தி சிந்தித்து இயேசுனுடைய தலை சிறந்த சீடராக திகழ்ந்த நம் ஆரோக்கிய தாய் நிச்சயம் அவரிடம் உதவி வேண்டி வந்திருக்கிற நம் ஒவ்வொருவருக்கும் அவரை போல நாமும் இறை வார்த்தையை கேட்கவும் உள்ளத்தில் இருத்தி சிந்திக்கவும் இறை வார்த்தையினால் வாழ்வை, நிலை வாழ்வை நாம் பெற்றுக்கொள்ளவும் நிச்சயம் நமக்கு உதவி செய்வாள் என்ற நம்பிக்கையிலே இன்றைய இறை வார்த்தைகளை நாம் சிந்திப்போம். திருப்பாடல் 145 இறைவசனம் 13 நாம் இவ்வாறு வாசிக்கிறோம். ஆண்டவர் தம்முடைய வாக்குகள் அனைத்தும் உண்மையானவை என்று. இன்றைக்கு நாம் பாட கேட்ட இன்றைய திருப்பாடல் ஆண்டவர் தம்முடைய உடன்படிக்கையை என்றென்றும் நினைவில் கொள்கின்றார் என்று நாம் பாடினோம். இதைத்தான் இன்றைய முதல் வாசகம் நமக்கு தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறது. ஆண்டவர் ஆபிரகாமை நாம் தொடக்க நூல் 12 வாசிக்கிறோம். ஆபிரகாமை அழைத்து, நான் உனக்கு காட்டக்கூடிய நாட்டிற்கு நீ செல், நான் உன்னை நிச்சயம் ஆசீர்வதிப்பேன், நீயே ஆசியாக விளங்குவாய், உன் வழியாக மக்களினங்கள் ஆசி பெறும், உன்னுடைய சந்ததியை நான் பலுகி பெருகச் செய்வேன் என்று ஆண்டவர் அங்கே வாக்கு கொடுக்கிறார். இந்த ஆபிரகாம் ஆண்டவருடைய வாக்குறுதிகளின் மீது நம்பிக்கை கொண்டு என்னை அனுப்புகிற தெய்வம் வாக்கு மாறாத தெய்வம், அவருடைய வாக்குறுதிகள் அனைத்தும் உண்மையானவை என்று நம்பி அங்கே செல்கிறார். ஆண்டவர் அவருக்கு சொன்னதை நிறைவேற்றுகிறார். இன்றைய முதல் வாசகத்திலே ஆண்டவர் அன்று ஆபிரகாமோடு செய்து கொண்ட உடன்படிக்கையை மீண்டும் நினைவு கூறுவதை நாம் பார்க்கிறோம். உன்னுடைய சந்ததிகளை நான் பலுகி பெருகச் செய்வேன் என்று ஆண்டவர் இன்றும் ஆபிரகாமுக்கு கூறுவதை இன்றைய முதல் வாசகம் நமக்கு எடுத்து சொல்லுகிறது. நாம் நினைக்கலாம், ஆண்டவர் ஆபிரகாமுக்கு முதிர்ந்த வயதிலே ஒரு மகனை கொடுத்தார், அந்த மகனையும் அவர் பலியிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். உன்னுடைய சந்ததிகளை நான் பலுகி பெருகச் செய்வேன் என்று சொன்ன அந்த தெய்வம் ஒரே மகனையே பலியிட சொல்லுகிறாரே என்று ஆபிரகாம் தயங்கவில்லை. தன்னுடைய சந்ததி எப்படி பெருகப் போகிறது, பலுகி பெருகப் போகிறது என்று அவர் அச்சம் கொள்ளவில்லை. இருப்பினும் ஆண்டவர் வாக்கு மாறாதவர் என்பதை தன்னுடைய உள்ளத்திலே ஆழ பதித்திருந்தார். ஆகவேதான் தன்னுடைய ஒரே மகனையும் அவர் பலியிட துணிந்தார். அப்பொழுது ஆண்டவர் அவருடைய நம்பிக்கையை, விசுவாசத்தை சோதித்து பார்க்கும் அளவிலே அந்த செயலை செய்து, மீண்டுமாக நீ உன்னுடைய மகனை பலியிட வேண்டாம் என்று அவரை அந்த சந்ததிகளை தொடர்ந்து அவர் பலுகி பெருகச் செய்கிறார். இதைத்தான் இன்றைய முதல் வாசகம் நமக்கு எடுத்து சொல்லுகிறது. ஆபிரகாம் வழியாக ஆண்டவர் தம்முடைய வாக்குறுதிகள் அனைத்தும் உண்மையானவை, தன்னுடைய வாக்குகள் அனைத்தையும் அவர் நிறைவேற்றுவார். ஆண்டவரிலே வார்த்தைகளிலே நம்பிக்கை கொண்டு வாழ்கிறவருக்கு என்றும் வாழ்வு உண்டு என்பதை இன்றைய முதல் வாசகம் விசுவாசத்தின் தந்தையாகிய ஆபிரகாம் வழியாக நமக்கு எடுத்து சொல்லுகிறது. இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவர் சொல்லுகிறார், என்னுடைய வார்த்தைகளை கடைபிடிப்பவர் என்றுமே சாக மாட்டார் என்று. இன்றைய நாட்களிலே இந்த வாரம் முழுவதும் ஆண்டவர் இயேசு தன்னை பற்றி இந்த யூதர்களுக்கு அறிமுகம் செய்வதை, தன்னுடைய தொடக்கத்தை, தான் யார் என்பதை அந்த மக்களுக்கு எடுத்துச் சொல்வதை நாம் வாசித்து தியானித்து வந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் இந்த எட்டாவது யோவான் நற்செய்தி அதிகாரம் 8 நானே உலகின் ஒளி என்றும், நான் தந்தையிடமிருந்து வந்தவன் என்றும், நானும் தந்தையும் ஒன்றாக இருக்கிறோம் என்றும், என்னுடைய வார்த்தைகளை கடைபிடிப்பவருக்கு நிச்சயம் உண்மையை அறிந்தவர்களாக இருப்பார்கள், உண்மை அவர்களுக்கு விடுதலை அளிக்கும் என்றும், இன்னும் சிறப்பாக இன்றைய நற்செய்தியின் வழியாக என்னுடைய வார்த்தைகளை கடைபிடிப்பவர் என்றுமே சாக மாட்டார் என்றும் அங்கே இந்த மக்களுக்கு போதிக்கிறார். இவருடைய வார்த்தைகளை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை, ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆகவேதான் இயேசுவின் மீது அவர்கள் கல்லெறிய கற்களை பொறுக்குகிறார்கள், அவரை கொலை செய்ய துடிக்கிறார்கள். இன்னும் ஆழமாக ஆண்டவர் இயேசு ஆபிரகாமை பற்றி பேசும்போது, ஆபிரகாமுக்கு முன்பாகவே நான் இருக்கிறேன், இருக்கின்றவர் நானே என்று சொல்லுகிற போது அதை அவர்கள் இன்னும் ஏற்றுக்கொள்ள தயங்குகிறார்கள். அவர் மேல் இன்னும் அதிகமாக கோபம் கொள்கிறார்கள். காரணம், ஆபிரகாமே அவர்களுடைய தந்தை என்று அவர்கள் அறிந்திருந்தார்கள். ஆபிரகாமை விட நீ பெரியவனோ என்று அவர்கள் ஆண்டவர் மீது எறிய கற்களை பொறுக்குகிறார்கள். ஆனால் ஆண்டவர் தன்னுடைய வார்த்தைகளை கடைபிடிப்பவருக்கு என்றுமே வாழ்வு உண்டு என்று சொன்னது, அவர் ஆண்டவரோடு இணைந்த வாழ்வை கொண்டிருப்பார் என்ற அர்த்தத்தில் தான். ஆனால் இவர்கள் சாக மாட்டார் என்று இவர் எப்படி சொல்ல முடியும் என்று இயேசுவின் மீது எறிய கற்களை பொறுக்குகிறார்கள். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இருபக்கம் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையானது என்று எபிரேயருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் 4 இறை வார்த்தை 12 நாம் வாசிக்கிறோம். மேலும் ஆண்டவருடைய வார்த்தையினுடைய வல்லமையை பற்றி நாம் எசாயா புத்தகம் அதிகாரம் 55 இறைவசனம் 10 இவ்வாறு வாசிக்கிறோம். மழையும் பனியும் வானத்திலிருந்து இறங்கி வந்து நிலத்தை நனைத்து உண்பவனுக்கு உணவையும் விதைப்பவனுக்கு விதையையும் கொடுப்பது போல என்னுடைய வார்த்தையும் இருக்கும். நான் எதற்காக என்னுடைய வார்த்தையை அனுப்புகிறேனோ அது அதனுடைய நோக்கத்தை நிறைவேற்றாமல், என் விருப்பத்தை நிறைவேற்றாமல் வெறுமனே என்னிடத்திலே திரும்பி வராது என்று ஆண்டவர் தன்னுடைய வார்த்தையினுடைய வல்லமையை நமக்கு இந்த இறை வார்த்தைகள் வழியாக ஆழமாக தெளிவுபடுத்துகிறார். இன்னும் நாம் இன்று சிந்தித்துக் கொண்டிருக்கிற இந்த தலைப்போடு இன்னும் நாம் ஒப்பிட்டு பார்க்கும்போது ஆண்டவருடைய வார்த்தை வாழ்வு தரக்கூடிய வார்த்தையாக இருப்பதை நாம் இன்னும் ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். எசேக்கியேல் புத்தகம் அதிகாரம் 37 நாம் வாசிப்போம். எசேக்கியேல் இவ்வாறு சொல்லுகிறார், ஆண்டவருடைய ஆவி என் மேல் இறங்கியது, ஆவியானவர் என்னை பள்ளத்தாக்கிற்கு கூட்டிக் கொண்டு போனார், அங்கே உலர்ந்த எலும்புகள் கிடந்தன. ஆண்டவர் என்னிடத்திலே இந்த எலும்புகள் உயிர் பெற முடியுமா என்று கேட்டார். நான், ஆண்டவரே அது உமக்குத்தான் தெரியுமே என்று சொன்னேன். ஆண்டவர் சொன்னார், இந்த உலர்ந்த எலும்புகளுக்கு நீ இறைவாக்குரை என்று. நான் இறைவாக்கு உரைத்தேன், நரம்புகள் எலும்புகள் சதைகள் எல்லாம் ஒன்றாக வந்தன என்று சொல்கிறார். மீண்டுமாக ஆண்டவர் இந்த உயிரற்ற உடல்களுக்கு நீ மீண்டும் இறைவாக்குரை என்று சொல்கிறார். மீண்டுமாக உயிர் மூச்சு வர வேண்டும் என்று இறைவாக்கின எசேக்கியேல் இறைவாக்குரைக்க அங்கே அந்த உலர்ந்த எலும்புகள் எல்லாம் ஒன்று சேர்ந்த அந்த உலர்ந்த எலும்புகள் உடம்புகள் எல்லாம் உயிர் பெறுவதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவருடைய வார்த்தை வாழ்வு தரக்கூடிய வார்த்தை, உயிர் தரக்கூடிய வார்த்தையாக இருக்கிறது. மார்க் நற்செய்தி அதிகாரம் 5 நாம் வாசிக்கிறோம். நூற்றுவர் தொழுகை கூட தலைவர் யாயினுடைய மகள் சுகமற்றிருக்கிறார். ஆண்டவர் வந்து அவரை சுகப்படுத்த வேண்டும் என்று ஆண்டவரிடத்திலே அவர் வேண்டி கேட்டுக்கொள்கிறார். ஆனால் அந்த பயணத்திலேயே அவருடைய மகள் இறந்து விட்டதாக செய்தி வருகிறது. ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், நம்பிக்கை மட்டும் விட்டு விடாதே என்று. இறந்த அந்த சிறுமியையும் அங்கே சென்று, சிறுமி இறக்கவில்லை உறங்குகிறாள் என்று சொல்லி, தலித்தாகும் என்று சொல்லி அந்த இறந்த சிறுமிக்கும் தன்னுடைய வார்த்தையால் ஆண்டவர் உயிர் கொடுப்பதை நாம் பார்க்கிறோம். ஆகவே ஆண்டவருடைய வார்த்தைகள் உயிருள்ள வார்த்தைகள், என்றும் நிலைத்திருக்கக்கூடிய வார்த்தைகள், நமக்கு நிலை வாழ்வு தரக்கூடிய வார்த்தைகள் என்பதை இந்த இறை வார்த்தைகள் நமக்கு இன்னும் ஆழமாக எடுத்துச் சொல்லுகின்றன. அன்பிக்க சகோதர சகோதரிகளே, இது மட்டுமல்ல, நாம் உடல் நிலையில் இறந்தவர்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தை இவ்வாறு உயிர் கொடுத்தது என்று சொன்னால், நாம் உயிரோடு இருக்கும் போதே இறந்த நிலையில் இருப்பவர்களுக்கும் இறை வார்த்தை வாழ்வு கொடுப்பதை நாம் புனிதருடைய வாழ்விலிருந்து தெரிந்து கொள்கிறோம். புனித அகுஸ்தினாருடைய வாழ்வு நமக்கு தெரியும். அவர் மிகுந்த ஒரு பாவ வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறார், இறந்த ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறார். பல கொள்கைகளிலே அவர் தேடி அலைகிறார். ஆனால் ஆண்டவர் அவர் தோட்டத்திலே அமர்ந்திருக்கும் போது எடுத்து வாசி, எடுத்து வாசி என்ற குரல் அவருடைய காதிலே கேட்கிறது. அவர் திருவிவிலியத்தை எடுக்கிறார், வாசிக்கிறார். உரோமையருக்கு எழுதிய புத்தகம், உரோமையருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் 13 இறைவசனம் 12, 13 இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் இதை வாசிக்கிறார். இரவு முடிய போகிறது, ஒளி நெருங்கி வருகிறது. ஆகவே இருளுக்குரிய செயல்களை களைந்துவிட்டு ஒளிக்குரிய படைக்கலன்களை அணிந்து கொள்ளுங்கள் என்று இவர் வாசிக்கிறார். அந்த வார்த்தை இவருடைய உள்ளத்தின் ஆழத்திற்கு செல்கிறது. அவருடைய வாழ்வு உயிர் பெற்ற ஒரு வாழ்வாக மாறுவதை நாம் பார்க்கிறோம். ஆகவே அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய வாழ்க்கை நமக்கு, ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு உயிர் தரக்கூடிய வார்த்தை என்பது இந்த நிகழ்வுகளிலிருந்து நமக்கு தெளிவாக விளங்குகிறது. இன்னும் அதிகமாக நாம் இறை வார்த்தைக்கு தன்னுடைய வாழ்விலே முதலிடம் கொடுத்து இறை வார்த்தையை தன்னுடைய வாழ்வாக வாழ்ந்த ஒரு மிகச்சிறந்த ஒரு தாய் நம்முடைய அன்னை மரியாவாக இருக்கிறார் என்று சொன்னால் அது ஒருபோதும் மிகையாகாது. ஆகவேதான் நாம் லூக்கா நற்செய்தி அதிகாரம் 2 இறைவசனம் 19 நாம் இவ்வாறு வாசிக்கிறோம். அன்னை மரியாள் அனைத்தையும் தன்னுடைய உள்ளத்திலே இருத்தி சிந்தித்து வந்தார் என்று. ஆண்டவரை தன்னுடைய உதரத்திலே, அந்த இறை வார்த்தையை, வார்த்தையாம் ஆண்டவரை தன்னுடைய உதரத்திலே ஏற்பதற்கு முன்பாக ஆண்டவர் தன்னுடைய உள்ளத்திலே ஏற்று சிந்தித்தார். அது முதல் தொடக்கம் முதல் இறுதி வரை ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு அவர் தன்னுடைய வாழ்விலே முதலிடம் கொடுத்தது மட்டுமல்லாது, அவர் உங்களுக்கு சொல்வதெல்லாம் செய்யுங்கள் என்று, ஆண்டவருடைய வார்த்தைகளை நீங்களும் செய்யுங்கள் என்று தான் நமக்கு அன்னை மரியாள் கானாவூர் திருமணத்திலும் பணித்திருக்கிறார். அது மட்டுமல்ல அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நம் தாய்மரியை நாம் அவரை தேடி செல்லும் போது அவ்வாறு வாழ நமக்கும் வல்லமை தரக்கூடிய அன்னையாக இருக்கிறார். நாம் இறை வார்த்தையை அன்னை மரியாள் சேற்று சிந்தித்தால் இறை வார்த்தையை கடைபிடித்தார் என்பதற்கு ஆண்டவர் இயேசுவே சாட்சியம் பகர்வதை லூக்கா நற்செய்தி அதிகாரம் 11 இறைவசனம் 28 வாசிக்கிறோம். ஆண்டவர் அங்கே போதித்துக் கொண்டிருக்கிறார். ஒரு பெண்மணியானவள் உன்னை கருத்தாங்கி பாலூட்டி வளர்த்த அந்த தாய் பேறு பெற்றவர் என்று சொல்கிறார். ஆனால் ஆண்டவர் இயேசு இறை வார்த்தையை கேட்டு அதை கடைபிடிப்போர், அதன்படி நடப்போர் இன்னும் அதிகம் பேறு பெற்றோர் என்று சொல்கிறார். அவ்வாறு ஆண்டவருடைய வார்த்தையை ஏற்று கடைபிடித்து வாழ்ந்து மிக பேறு பெற்ற, அதிக பேறு பெற்றவர் தான் அன்னை மரியாள். ஆகவே தான் தன்னுடைய அந்த புகழ்ச்சி பாடலிலே தலைமுறை தோறும் என்னை பேறு பெற்றவள் என்று போற்றுமே என்று நம் தாய்மரி பாடுகிறார். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, யோவான் நற்செய்தி அதிகாரம் 15 இறைவசனம் 7 நாம் இவ்வாறு வாசிக்கிறோம். நீங்கள் என்னுள்ளும் என் வார்த்தைகள் உங்களுள்ளும் நிலைத்திருந்தால் நீங்கள் விரும்பி கேட்பதெல்லாம் நடக்கும் என்று. நாம் இன்று நம் ஆரோக்கிய தாய் மரியினுடைய இந்த பாதத்தை, இந்த திருத்தலத்தை நாடி வந்திருக்கிறோம் என்று சொன்னால், நாம் கேட்பதெல்லாம், நம் தாயிடம் நாம் கேட்பதெல்லாம் நிச்சயம் நாம் பெற்றுக்கொள்வோம் என்ற நம்பிக்கையினால்தான் அவருக்கு நாம் அவரிடம் கேட்பதையெல்லாம் நமக்கு கொடுக்கக்கூடிய வல்லமை எங்கே அமைந்திருக்கிறது? இந்த இறை வார்த்தையில்தான். என்னுடைய வார்த்தைகள் உங்களுக்குள்ளும் நீங்கள் என்னுள்ளும் நிலைத்திருந்தால் நீங்கள் விரும்பி கேட்பதெல்லாம் நடக்கும். ஆண்டவருடைய வார்த்தையின்படி வாழ்ந்தவர் அன்னை மரியாள். ஆகவேதான் அவர் எதெல்லாம் தன்னுடைய மகனிடத்திலே கேட்கிறாரோ ஆண்டவர் ஒருபோதும் மறுப்பு சொல்வதே இல்லை. தாம் கேட்பதையெல்லாம் ஆண்டவர் அன்னை மரி வழியாக நமக்கு அளவில்லாத முறையிலே அதிசயங்களையும் அற்புதங்களையும் நம் வாழ்வில் ஒவ்வொரு நாளும் நிகழ்த்தி கொண்டே நிகழ்த்தி கொண்டேதான் இருக்கிறார். ஒரே ஒரு நிகழ்வை மட்டும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். நான் சிறுவனாக இருந்தபோது இங்கே வேலை நகருக்கு எங்களுடைய வீட்டிலிருந்து வந்திருந்தோம். இந்த பேருந்து நிலையத்துக்கு அருகிலே இருக்கக்கூடிய ஜோசப் லாட்ஜிலே நாங்கள் அறை எடுத்து தங்கியிருந்தோம். அங்கே அந்த வராண்டாவிலே நடந்து கொண்டிருக்கும் போது ஒருவர் மாடியிலிருந்து கீழே தவறி விழுந்து விடுகிறார். அவரை தூக்கி கொண்டு மருத்துவமனைக்கு விரைந்து சென்றார்கள். அங்கிருந்த அனைவரும் ஒன்றிணைந்து அன்னை மரியாளுடைய ஆரோக்கிய தாயினுடைய ஒரு சுரூபத்தை ஒரு அறையிலே வைத்து அனைவரும் சேர்ந்து ஜெபமாலை ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். அந்த ஜெபமாலையின் போது அங்கே அந்த சுரூபத்திலே பொறித்திருக்கின்ற அந்த கற்களில் இருந்து ஒளி பிளம்புகள், ஒளி கீற்றுகள் வந்ததை பலரும் காண முடிந்தது. அந்த ஜெபமாலை முடித்தவர்கள் வெளியே வந்தபோது அந்த மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்ட அந்த நபர் பிழைத்து கொண்டார் என்று சொன்னார்கள். அன்பிக்க சகோதர சகோதரிகளே, நாமும் அன்னை மரியாளுடைய இந்த திருத்தலத்தை நாடி வரும்போது இறை வார்த்தையின்படி வாழ்ந்த தாய் மரியாள் நம் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு நாளும் நாம் கேட்பதையெல்லாம் கொடுத்து நம்மை ஆசீர்வதிப்பார் என்பது இந்த நிகழ்வுகளிலிருந்து நமக்கு தெளிவாக விளங்குகிறது. அன்பிக்க சகோதர சகோதரிகளே, ஆகவே ஆண்டவருடைய வார்த்தையை நமக்கு வாழ்வு தரக்கூடிய வார்த்தை, அந்த வார்த்தைகளை நம்முடைய உள்ளத்திலே ஆழ பதிய வைப்போம். நிச்சயம் அன்னை மரி நமக்கு ஆண்டவருடைய வார்த்தைப்படி வாழ உதவி செய்வாள். காரணம், அவர் அவ்வாறு வாழ்ந்து நமக்கு வழிகாட்டி நமக்கு இவ்வாறு வாழுங்கள் என்று வாழ பணிப்பவர் தான். ஆகவே இன்றைய நாம் பாட கேட்டது போல் நம்முடைய உள்ளங்களை கடினப்படுத்திக் கொள்ள வேண்டாம். மாறாக ஆண்டவருடைய குரலுக்கு செவி கொடுத்தால் எத்துணை நலம்.